அதனால தான் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோட நம்ம ஜாயிண்ட் ரைட் பண்ணதோட பர்பஸ் அதுதான். இப்போ நம்ம வந்து வழக்கு பதிவு பண்ணிடுறோம். ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் அதை மேற்கொண்டு இன்னும் அதிகபட்சமாக இன்னொரு ஸ்டெப் போய் அந்த கடைக்கு சீல் வச்சிருவாங்க, ஃபைன் பண்ணுறாங்க திருப்பி. ஸோ that அந்த கடைக்காரர் திருப்பி அந்த மாதிரி ஒரு அஃபென்ஸ் திருப்பி ஈடுபடக்கூடாதுன்னு ஒரு நல்ல அடிப்படையில் கடைக்கு சீல் வச்சு க்ளோஸ் பண்ணிடுறோம்.
Twenty five thousand twenty five thousand
அதில் ஃபைன் அமௌண்ட் வந்து டுவெண்ட்டி
சார், தொடர்ந்து இந்த மாதிரி நடவடிக்கை ஈடுபட்டாலும் என்ன மாதிரி வந்து அடுத்த ஆக்ஷன்லாம் எடுக்க போறீங்க?
இல்லை, இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் பண்ணுற கடை சீல்லேயே அவங்களுக்கு வியாபாரம் லாஸ் ஆகுது ஒன்று. ரெண்டாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைன் வருது, அவங்களுக்கு ஃபைன் விதிக்கிறாங்க. இது தவிர்த்து நம்ம சட்ட ரீதியாக வழக்கு பதிவு பண்ணி அவரை ரிமாண்டுக்கு அனுப்புகிறோம், ஜெயிலுக்கு போகிறாரு. அது திருப்பி நாளைக்கு ட்ரையல் ப்ராசஸில் வந்து அவருக்கு தண்டனை காத்திருக்கு. இந்த மாதிரி நிறைய
அதிகமா கிடைச்ச பகுதிகள் எந்தெந்த பகுதி சார்? இந்த மறைமலை நகர் அஹ், அந்த பகுதியெல்லாம் சொல்றாங்க.
மறைமலைநகர் ஒரு அதிகமாக கிடைச்ச இடம் அப்படின்னு நம்ம எதையும் ஸ்பெசிஃபிக்காக மார்க் பண்ணுறதுக்குன்னு இல்லை. செம்மஞ்சேரி கொஞ்சம் கிடைச்சிருக்கு அதிகமாக, இன்னும் இந்த பக்கம் வந்து மறைமலை நகரில் கிடைச்சிருக்கு. சீசர் வந்து ஓவராலாக இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. நம்ம அது அதனால தான் இந்த ஓவரால் ரைடு வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு சரியான பாதையை நமக்கு கொடுக்கணும்.
இந்த புறநகர் பகுதியில் அந்த கூடுவாஞ்சேரி மரம் நிறைய கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்க. அந்த இடத்துல எப்படி சார்? இங்கெல்லாம் ரொம்ப கிடைக்கல, அங்கே நிறைய கிடைக்குது.
ஆ
அங்கே இருக்கிற போலீஸ்
இல்லை இல்லை அப்படி இல்லை.
migrant
பார்க்கலன்னு சொல்றீங்களா?
அதாவது புறநகர் பதி உள் அப்படின்னு Migrant labours நிறைய பேர் தங்கியிருக்கிற இடத்துலலாம் இதனோட புழக்கங்கள் நிறைய இருக்கும்.
migrant labour sir.
இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி நிறையா இருக்குது, ஓஎம்ஆர் ரோட்டில் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் போகுது. அந்த மாதிரி இடத்துல வெளி மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் நிறைய இருக்காங்க. அந்த மாதிரி இடங்கள்ல இந்த புழக்கங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால அங்கே ஸ்டாக்கும் அதிகமாக கிடைக்குது நமக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு ரைட் கண்டக்ட் பண்ணுறது சரியாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு நம்ம எந்த மாநிலத்தையும் நம்ம சொல்ல முடியாது. நிறைய அண்டை மாநிலங்கள்லேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வருது. இப்போ நம்ம லீட்ஸ் இருக்கிறதுல நம்ம கண்டிப்பாக ஏதாவது லீட்ஸ் கிடைக்கும். யார் ஒரிஜினல் சப்ளையர் நமக்கு வராங்கன்ற பார்த்து நம்ம கண்டிப்பாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம். தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அவருடைய உத்தரவுக்கு இணங்க இன்னைக்கு தாம்பரம் கமிஷனரேட்டுக்கு உட்பட்ட இரண்டு மாவட்டங்கள், தாம்பரம் மற்றும் பள்ளிக்கரணை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ரைடு காலையில் கண்டக்ட் பண்ணோம். Joint raid actually, police along with food safety officers ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஜாயிண்ட் ரைடு. இந்த ஜாயிண்ட் ரைடு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லான ரைடாகவும் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு ரைட் பண்ண ஷாப்ஸ் மட்டும் பார்த்தோம்னா தோராயமாக ஒரு ஒரு இன்னைக்கு சீஸ் பண்ண சீசர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது கிலோ நம்ம குட்கா ஐட்டம்ஸ், மற்ற வேறு ஹேண்ட்ஸு, கூலிப்ஸ் இந்த மாதிரி பேக்கெட்ஸ் பயன்படுத்தக்கூடிய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பேக்கெட்ஸ் தான் இன்றைக்கி சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி மாஸ் ரைடில் கிட்டத்தட்ட போலீஸ்மேன் மட்டுமே ஒரு நூற்றி இருபது பேர் மேலே இன்றைக்கி டிப்ளாய் பண்ணப்பட்டிருக்கு along with food safety officer. இது இப்போ இப்போ இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு ட்ரக் அவேர்னஸ் ரைடும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ட்ரக் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். அது ஒரு பார்ட் ஆஃப் the ப்ரோக்ராமும் இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஹெவி சீஷர் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம் இந்த ப்ரோக்ராம் மூலமாக, சர்ப்ரைஸ் ரைடு மூலமாக. முக்கியமாக இந்த கல்லூரி வளாகங்கள் அது பக்கத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் சட்ட ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று அமையும்னு நான் நினைக்கிறேன்.
எவ்வளவு பேர் கைது எவ்வளவு வழக்குகள், எவ்வளவு பேரை வந்து நீங்க கைது பண்ணிருக்கீங்க, நடவடிக்கை ஃபைன் அபராதம் வேற ஏதாவது போட்டுருக்கீங்களா?
இல்லை, அதாவது இது ஒரு கோட்பா ஆக்டில் நம்ம நடவடிக்கை எடுப்போம். இதில் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாற்பது பேர் மேலே வழக்கு ப பதியப்பட்டிருக்கு. நாற்பது பேர் கைது பண்ணியிருக்கோம். கைது நடவடிக்கை மேற்கொண்டோம்.
எங்க இருந்து இந்த பிடிக்கிறாங்க, ஏதாவது வாங்குறாங்க சார் போதைப் பொருள்? எங்க சப்ளை ஆகுது?
போதைப் பொருள் அப்படின்றது இப்போ அண்டை மாநிலங்கள்லேருந்து நமக்கு வருது. அதுக்கான லீடு இப்போ எடுத்திருக்கோம். இப்போ இந்த நாற்பது பேர் கைது நடவடிக்கை எடுத்ததில் லீட்ஸ் எடுத்திருக்கோம். அது ஒரு புலன் விசாரணையில் இருக்கு.
சார், இந்த பார்சல்ல வருது அப்படின்றாங்க, அதெல்லாம் தடுக்கிறதுக்கான வழி?
இல்லை, சில நேரங்கள் அதுதான் பார்சல் இந்த மாதிரி எது வந்து எண்ட் யூசர் கடைசியில் வந்து கடைக்கு தான் வந்து சேருது. அந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி இந்த மாதிரி சர்ப்ரைஸ் ரேட் அடிக்கடி நம்ம அடிக்கிறது மூலமாகவும் ஒரு அவேர்னஸ் ஜென்ரேஷன் மக்கள் மத்தியில் கொடுக்கறது மூலமாக இந்த மாதிரி வரக்கூடிய லிங்கிங் செயின் நம்ம கரெக்டாக கண்டிப்பாக கட் பண்ணிடுறோம்.
எந்த மாதிரி வந்து தடுப்பு தடுப்பு முறைகள் வந்து எந்த மாதிரி தடுக்க முடியும்?
தடுப்பு முறைகள் தடுப்பு முறைகள்லாம் இப்போ முக்கியமாக முக்கியமாக சர்ப்ரைஸ் ரைட் கண்டக்ட் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது அவேர்னஸ் ஜென்ரேஷன் காலேஜ் பள்ளி கல்லூரிகளில் நம்ம தினம் தினம் மார்னிங் நம்ம எஸ்ஐஸ் அண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து தினம் போய் அவங்களுக்கு சர்ப்ரை இது கொடுத்துட்ருக்காங்க, அவேர்னஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது மூலமாக தான் நம்ம தடுப்பு நடவடிக்கை.
சார், இந்த மிக்சி கிரைண்டர் வச்சு பல்வேறு ப- மூலப்பொருட்களை வச்சு இவங்க பண்றாங்க சார். இது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தா விழிப்புணர்வு எந்த அளவுக்கு
இந்த மிக்சி கிரைண்டர் இந்த மாதிரி வந்து நம்ம அடித்தட்டு மக்களும் சரி, அது மாதிரி இந்த ரெண்டு மூணு ஐட்டம் மிக்ஸ் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி அதை சின்ன சின்ன பேக்கெட்ஸாக போட்டு அதை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கும் இப்போ அந்த அதெல்லாம் அந்த ஐட்டம்ஸாக இப்போ கூட சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சீசர் நடவடிக்கையே ஒரு பெரிய அவேர்னஸ் கொடுக்கணும்.
சார், தொடர்ந்து நடவடிக்கை எடுத்த போதும் பள்ளி கல்லூரி அருகாமையிலே இந்த குட்கா மாவா பொருள்லாம் விற்கிறாங்க. அது எவ்வளவு கடுமையா நீங்க நடவடிக்கை எடுக்க போறீங்க இதுக்கப்புறம்?
அதாவது இப்போ ஒரு இந்த மாதிரி குட்கா, இந்த மாதிரி ஹேண்ட்ஸ், இந்த மாதிரி போதைப் பொருட்கள் விற்கிறது வந்து சட்டப்படி தப்பு. அது சம்மந்தமாக கோட்பா அப்படின்ற ஒரு சட்ட ரீதியான ஒரு அந்த செக்ஷன்ஸ்க்கே நம்ம ஆக்ஷன் எடுக்கிறோம். இதை தவிர்த்து பள்ளி கல்லூரிகள் வளாகம் அதுல இருந்து நூறு மீட்டருக்குள்ள கண்டிப்பாக விற்கக்கூடாதுன்னு இருக்குது, சட்ட ரீதியாக சொல்லுது. அப்படி ஏதாவது பண்ணாங்கன்னா செவன்டி செவன் செக்ஷனில் ஜேஜே ஆக்டில் ஜுவனைல் ஜஸ்டிஸ்.